Aaha Kalyanam சீரியலில் அடுத்த வர எபிசோடில் நம்ம சூர்யா இருந்துட்டு இதுக்கு மேலே நம்ம பொறுமை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நம்ம நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போஸ்ட்மேனை போய் பார்க்குறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா, சார் எத்தனை பேர் சார் இப்படி வந்து கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, என் வேலையே போயிடும் சார், நான் தெரியாதத்தனமாக ஒரு தப்பு பண்ணிட்டேன் பணத்துக்காக, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. இதோ இந்த ஃபோட்டோவில் இருக்கார் இவர் தான் அந்த லெட்டரை 2 தடவை வாங்கிட்டு போனார், எனக்கு கொஞ்சம் பணமும் கொடுத்துட்டாரு, தயவு செஞ்சு இந்த மாதிரி என்னை தேடிட்டு வராதிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா இருந்துட்டு கௌதமை கூப்பிட்டு, இவன் தான் கோர்ட் ஆர்டரை வாங்கியிருக்கான், எல்லாருக்கிட்டே இருந்து மறைச்சது இவன் தான், இப்போ இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் கௌதம் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணன் சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்கவும், அது வந்து வந்து போயெல்லாம் இல்லை, அண்ணன் சொன்னது உண்மையா, பல ஆர்டர் ஒன்று கன்னத்திலே விடுறாங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நான் கேட்குறேன்ல, நான் உங்களுக்கு அப்படி என்ன பாவம் பண்ணிட்டேன், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணீங்க, நீங்கள் அப்போவே சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை எதுவுமே நடந்திருக்காதே, பிரபாவும் ஆசைப்பட்ட வாழ்க்கையே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழ்ந்திருப்பா, நான் அனாமிக்காவும் சண்டையோ சச்சரவோ ஒன்றா இருந்திருப்போம், அப்படி முடியலையா மறுபடியும் நான் டிவோர்ஸ் கேஸ் கொடுத்துருப்பேன், தேவையில்லாமல் இப்படி நீங்கள் மறைச்சி வச்சதுனால இப்போ இங்கே எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோடு இன்னைக்கான பிரம்ம முடிச்சிருக்காங்க.